myv3ads குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, myv3ads கம்பெனியை நம்பி யார் வந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துட்டு கீழே வந்து உண்மையா பொய்யா அப்படின்றதையும் கொடுத்துருப்பேன். இப்போ வந்து myv3ads members வந்து எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் நம்ம myv3ads company எப்படிப்பட்ட நிறுவனம் அப்படின்றது. இப்போ வந்து நீங்கள் எல்லாருமே அந்த தம்ப்நெயிலில் படித்து பார்த்துட்டு அது உண்மையாக பொய்யா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய யூசர் நேம் பக்கம் வந்து உண்மை இல்லைன்னா பொய், அது உங்களுடைய கருத்து சொன்னால் போதும். இதில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க வந்து myv3ads members மட்டும்தான் கமெண்ட் பண்ணணும். அதில் ஒவ்வொருத்தருடைய யூசர் நேம் கொடுத்து அது உண்மையாக பொய்யா அப்படின்றத கொடுங்க. அதை மீறியும் யூசர் நேம் இல்லாமல் இதில் Comments வந்து தேவையில்லாமல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து myv3ads கம்பெனியில் இல்லாதவங்க அப்படின்றத நாங்கள் எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து myv3ads கம்பெனிக்கு வந்து எதிராக ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம myv3ads உறுப்பினர்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.